கர்த்தரும் மகிமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நன்மையானவைகளை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 79 அதன் 5வது வசனம். எது வரைக்கும் கர்த்தாவே நீர் என்றைக்கும் கோபமாய் இருப்பீரோ என்று இந்த சங்கீதத்தை எழுதின தேவ மனிதன் ஆண்டவருடைய ஆவியானவர் மூலமாக தேவனிடத்தில் அவை ஜெபிப்பதை நாம் காண முடிகிறது. இந்த இடத்திலே கவனிக்கும் பொழுது அவனுடைய வாழ்வில் அவனுடைய ஜீவிதத்தை சுற்றி பிணைந்திருக்கிற பாடுகள் நடுவிலே ஆண்டவருடைய நாமத்தினாலே அவைகளிலிருந்து விடுதலை பெற விரும்பின இந்த மனிதன் தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி தேவ சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிற இந்த விண்ணப்ப பகுதியைத்தான் நாம் வாசித்து அறிந்திருக்கிறோம். எதுவரைக்கும் கர்த்தாவே நீர் என்றைக்கும் கோபமாயிருப்பீரோ அப்படி என்று சொன்னால், எனக்கு உண்டான நெருக்கத்தின் நடுவில் எப்பொழுது என்மேல் நீர் தயை பாராட்டி எனக்கு என்னுடைய வாழ்விலே இரக்கம் செய்வீர் என்று அவன் தேவனுடைய சமூகத்தில் ஜெபிப்பதை நாம் காண முடிகிறது. தேவனுடைய நாமத்தினாலே ஆண்டவரை நோக்கி அவை ஜெபிக்கிற தங்கள் இக்கட்டான நேரத்திலே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து இந்த சங்கீதக்காரனை போல ஜெபிக்கிற ஒருவர் நம்மில் இருப்பீர்கள் என்றால், இந்த சத்தத்தை கேட்கிற ஒருவராகிலும் அமை ஸ்தோத்திர நஷ்டப்படையாதபடி அவர்களுடைய வாழ்விலே தேவையில்லாத அவை பள்ளத்தாக்கின் அனுபவங்கள், கண்ணீரின் அனுபவங்கள் வராதபடிக்கு கர்த்தராகிய தேவன் பாதுகாத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். எதுவரைக்கும் என்கிற அந்த கேள்வி எல்லாருடைய உள்ளத்தில் எழும்புவது இயல்பே. ஆனால் தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது காரியங்களை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணி மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே கட்டளையிட்டு மகிமைப்படுத்துவாராக. தேவனுடைய அந்த நிறைவான நன்மைகளை ஆமென் ஸ்தோத்திரம் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பெற்று நிறைவுடன் வாழ ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே சூழ்ந்திருக்கிறதானே பயங்கரங்கள் நடுவிலே, தேவைகள் நடுவிலே, ஆண்டவர் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் நடுவிலே, ஆண்டவரே இரக்கம் கிடைக்காமல் அது கால தாழ்த்தப்படும் பொழுது, இன்னும் நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நெருக்கப்படும் பொழுது, எது வரைக்கும் கர்த்தாவே ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் செய்யாமல் நீர் கோபமாய் இருப்பீர் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுவதற்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. நாங்கள் நெருக்கங்களை கண்டு நெகிழ்ந்து போகாதபடி தகப்பனே உம்முடைய சமூகத்திலே கர்த்தரை நோக்கி ஜெபித்து அந்த ஜெபத்தின் மூலமாக உண்டாகிற அமை விடுதலையை, காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது என்று ஜெபிக்கிற ஆண்டவர் தேவ பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறபடி எங்கள் வாழ்விலும் நன்மையானவைகளையும் ஆண்டவரை தேவனால் ஆண்டவரை உண்டாகிற விடுதலையையும் அனுபவிக்க எங்கள் ஜெப வாழ்வை ஒன்று கூட ஸ்திரப்படுத்தி கொள்ள உதவி செய்யும். அப்படி நீங்கள் இரக்கம் பாராட்டுகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.